உலக நாடுகளிடையே அரசியல் தலைவர்களுக்குள் விரோத மனப்பான்மை ஏற்பட்டு அதனால் அண்டை நாடுகளுடன் பிரச்சனைகள், போர் மற்றும் போத போர் பதற்ற சூழ்நிலை இருந்து கொண்டே இருக்கக்கூடும். அதர்ம செயல்கள் உலகளவிலும் தலை தூக்கும். அதனால் ஜனங்களுக்கிடையே ஒரு குழப்பமும் பதற்றமும் நீடித்து கொண்டே இருக்கும். அநேக இடங்களில், உலகத்தில் அநேக இடங்களில் நெருப்பினால் சேதம் இருக்கக்கூடும். நெருப்பு சம்பந்தமான வகையில் தீமைகள் நிகழும். தீ விபத்துக்கள் அடிக்கடி செய்திகளாக கேட்ட வண்ணம் இருக்கக்கூடும். எச்சரிக்கையாக இருத்தல் அவசியம். இதனால் நெருப்பினால் சேதங்கள் கூடுதலாக இருக்கும்.